ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு lunch box recipe தான். வெண்டைக்காய் சாதம் பார்க்க போகிறோம். எல்லாம் கிண்டலாக பேசுவாங்க வெண்டைக்காய் சாதம்னு. வெண்டைக்காய் ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தாக்கா அவங்க அதில் இருக்க கொழகொழுப்புனாலே சாப்பிடவே மாட்டாங்கன்ற பெரிய பிரச்சனை இருக்கு இல்லையா? இனி அந்த கவலை தேவையில்லை. கொழகொழப்பே இல்லாமல் ஒரு வெண்டைக்காய் ரைஸ் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கடாயில் நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டால் போதுமானது. வெண்டைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காவாக வாங்கி வச்சுருக்கேன். நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம போட்டு நம்ம கிண்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அதனுடைய கொழகொழப்புலாம் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிக்கும் இல்லையா, நூல் நூலாக வர ஆரம்பிக்கும் இல்லையா, அது வரைக்குமே கொஞ்சம் கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. வெண்டைக்காவுடைய கலர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி அதனுடைய ஸ்கின்னுலாம் நல்லாவே சுருங்கி வரும் இல்லையா, அந்த பழத்துக்கு வரும் வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நூல் விட ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜில் ஒரு லிட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி அடுப்பில் சிம்மில் வச்சு நம்ம வேக விடுவோம். அப்படி வேக விடும் போது வந் சீக்கிரமாக வந்து அந்த நூ கொழ கொழப்புலாம் வந்து கம்மியாகிடும். இடையில எடுத்து எடுத்து நல்லாவே கிண்டி கிண்டி விடுங்க, ஏன்னா தீ பிடிக்காமல் இருக்கணும். அதனால இதே மாதிரி ஒரு ரெண்டு டைம் வந்து நீங்கள் மூடி மூடி போட்டு எடுத்து கிண்டி கிண்டி விடுங்க. தீ தீயாது, ஏன்னா நம்ம சிம்மில் தான் வச்சு செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்காக தான். சீக்கிரமாகவே இது நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த நூல் நூலாக இருந்ததெல்லாம் குறைஞ்சிடுச்சு. சூப்பராக வந்து நல்லா வதங்கி நல்லா வந்துடுச்சு. ஸ்கின்லாம் நல்லா சுருங்கிடுச்சு இல்லையா. இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது இதை வேற ஒரு பிளேட்டில் நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலையும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டால் போதும், அதிகமாக தேவையில்லை. ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணும் போதே வந்து அதில் ஆயில் அதிகம் சே சேர்த்தாச்சு இல்லையா, அதுக்காக. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகக்கூடாது, கொஞ்சம் ரோஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா இது வந்து சாதத்தோடு நம்ம சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நறுக்கு நறுக்கும் இல்லையா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் கூட ஒரு ஆனியனை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதை ஒரு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது பூண்டு நல்லா சின்னதாக கட் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை நசுக்கி போட்டாலும் நல்லா வாசமாக நல்லா இருக்கும். இதுங்க கூட ஒரு தக்காளி பழம் நல்லா பொடிசலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையுமே நல்லா சேர்த்து வதக்கி விடலாம். தக்காளி ரொம்பவே வதங்கணும் அவசியம் இல்லை. இது அப்பப்போ ஓரத்தில் இருக்க கிடைக்கும் போது நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாகவே கிடைக்கும். அதனால கடைசியாக போடுறேன். இப்போது நல்லா வதங்கிடுச்சு இல்லையா? இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து அளவுக்கு ஒரு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். லைட்டாக கிளறி விட்ட பிறகு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா வெண்டைக்காய், அதையுமே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஜஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆனாலே போதுமானது. வெங்காயம் தக்காளியோட கொஞ்சமாக மிக்ஸ் ஆனால் போதும். நல்லா இது மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதை கூட மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் காஷ்மீரி சில்லி தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா காரம் கம்மியாக இருக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது மட்டும் தான் ஆட் பண்ணுறேன், வேறு எதுவும் இல்லை. இதை மட்டும் போட்டு நல்லா கிளறி விடுவோம். மசாலா எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கிளறி விடுங்க. பசங்களுக்கு எவ்வளோ தான் வெரைட்டியாக நம்ம பண்ணி கொடுத்தாலும் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்ட பிறகு இந்த வெண்டைக்காவை நல்லா ஓரம் தள்ளி விட்டுடுங்க ஒரு பக்கமாக. ஏன்னா இதில் நம்ம முட்டை உடச்சி ஊற்ற போகிறோம். இது நாட்டுக்கோழி முட்டை தான். பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாட்டுக்கோழி முட்டை தான் நான் கொடுக்குறது. ஒரு மூணு முட்டையை வந்து நம்ம நல்லா உடச்சி விட்டுருக்கலாம். உடச்சி விட்டு நல்லா அங்கேயே கிண்டி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு அடுத்தது கொஞ்சமாக சேர்த்து விட்ட பிறகு தான் நம்ம வெண்டைக்காவையும் சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். இப்போது நம்ம வெண்டைக்காவையும் சேர்த்து கிளறி விட்டுடலாம். அப்போ தான் வந்து நம்மளோட எக்கு எல்லாமே வந்து எல்லா வெண்டைக்காய் கூடவும் மே சேர்த்து மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா எக்கு மட்டும் திரி திரியாக இருக்கும்.
கொஞ்சம் கைவிடாமல் கிண்டி விட்டால் தான் இது அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கைவிடாமல் கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இது நல்லா கிளறா கிளறி விட்டாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நான் இப்போ தான் சேர்க்குறேன். இது பொரியலாக சாப்பிட்லாம், இல்லை சாதத்தோட கிண்டியும் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கிண்டிக்கிறேன். ஏன்னா இதை நான் பொரியலுக்காக கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு வந்துடுச்சு. எக்கு தனியாக வந்துடுச்சு, அந்த வெண்டைக்காவும் தனித்தனியாக வந்துடுச்சு. நல்லா பொல பொலன்னு இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் இதுவும் கூட அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இது கூட வந்து ரைஸ் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் போட்டு கிண்டுறேன். நம்ம ரைஸ் போடும்போது நம்ம சால்ட்டு கம்மியாக தான் போட்டோம் இல்லையா? ரைஸ் போடும்போது சால்ட்டு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு ஆட் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கிளறி விடுங்க. பாருங்கள், நான் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணுறேன். ஏன்னா காரம் இருக்காது, அதனால். நல்லா கிளறி விடுங்க. இப்போது பார்க்க இந்த ரைஸ் ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், திட்டமான காரமும் இருக்குது. இதில் நம்ம கரம் மசாலா போட்டதுனால நல்லாவே வாசமாகவும் இருக்கும். இது ஒரு சாப்பிடும்போது ஒரு பிரியாணி சாப்பிட்ற ஒரு ஃபீல் தான் பசங்களுக்கு கொடுக்கும். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னு என்றைக்குமே சொல்லவே மாட்டாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொழ கொழப்பே இல்லாமல் இருக்கும். இது சாப்பிடும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே உங்கள் பசங்க சூப்பராக இருக்குது சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.